வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மூட நம்பிக்கை என்று சொல்பவருக்காக இந்த பதிவு. நிறைய பேருக்கு இறைவனிடம் பக்தி குறைவாக இருக்கும், அது பரவாயில்ல. ஆனால் கடவுளை கும்பிடாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பதிவை பாருங்க, உங்களுக்கு அப்போ கண்டிப்பாக இறைவன் இருக்கிறான் நம்மை காக்க என்பதை உணர்வீங்க. இறைவன் எப்போதுமே எல்லா இடத்திலும் இருக்கிறான். நம்ம உடம்புலேயே அவர் தான் இருக்கிறார். ஒரு குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, ஒரு குடும்பத்தை உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். குடும்பத் தலைவர் அவருக்கு கடவுள் மீது நம்பிக்கை கிடையாது, சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. ஆனால் குடும்ப தலைவிக்கு ஆன்மீகத்தில் மிகுந்த நம்பிக்கை உண்டு. இறைவனை சர்வ சதா காலமும் இறைவணக்கம் செய்துட்டு இருப்பாங்க. இதனால் கணவன் மனைவி இருவருக்குமே அடிக்கடி சண்டை வரும். குடும்ப தலைவர் என்ன செய்கிறாரு, ஒரு கட்டத்தில் சண்டை உச்சத்தில் போகும்போது சாமி படமெல்லாம் எடுத்து போட்டுருவார். இந்த குடும்ப தலைவி ரொம்பவே அழுது மன வேதனை அடைந்து அந்த படத்தெல்லாம் எடுத்து மறுபடியும் சாமி ரூமில் வைப்பாங்க. இதுதான் அன்றாடம் அவங்க குடும்பத்தில் நடக்கிறது. ஒரு கட்டத்தில் குடும்ப தலைவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயதாகுது. நாட்கள் போய்கொண்டு இருந்தன. தலைவி தன்னுடைய கணவர் இந்த மாதிரி இருக்கிறாரேன்னு சொல்லி ரொம்ப மிகுந்த மனம் வருந்தி இறைவனிடம் மன்றாடி கேட்கிறான், என் கணவரும் மாற வேண்டும், இறைவனை கையெடுத்து கும்பிட்டு வழிபட வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை வைக்கிறாங்க. காலப்போக்கில் அவங்க கணவருக்கு வயதாகின்றது. கொஞ்சம் கொஞ்சமா உடம்பில் உள்ள இரத்த ஓட்டங்கள் அனைத்தையும் குறைய ஆரம்பிச்சது. உடம்பில் செயல்பாடுகளும் குறைய ஆரம்பிச்சது. அவரால் தன்னிசைய எந்த செயலும் செய்ய முடியாது. முன்ன இருந்த அந்த குரல் வளம் எல்லாமே குறைஞ்சிருந்தான். அந்த சமயத்தில் உடம்பு நோய்க்கு நோய்வாய்ப்பட்டது. இதனால அவர் ரொம்ப மன வேதனை அடைந்தார். செல்வம் கொட்டி கிடக்கின்றது, இருந்தும் என்ன பிரயோஜனம்? செல்வம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள கூட அந்த பணம் அவருக்கு உதவ முடியவில்லை. அவர் உடம்புக்கு எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்தாங்க. எல்லாமே பார்த்து எதுவுமே அவருக்கு சரியாகலை. உடம்பில் நோய் ஒட்டி கொண்டு விட்டது.
இருதய சம்பந்தமான நோய் தான் அந்த தலைவருக்கு இருந்தது. தன் மனைவியிடம் ஒரு தருவாயில தன் நோயின் தாக்கம் தாங்க முடியாமல் சொல்றாரு, நீதான் இறைவனை விடாமல் வணங்குகிறாய், சதா காலமும் இறைவனை வழிபடுகிறாய், ஏன் அந்த கடவுள் என்னோட உடம்பை சரிப்படுத்தலை, என் நோயை ஏன் சரிப்படுத்தவில்லை? உன்னால் முடியாதது இல்லையா, நீ வேண்டு கடவுள்கிட்ட, இறைவன் இருக்கிறார் என்றால் என் உடல் நலம் தேரட்டும் என்று சொல்றாரு மனைவி கிட்ட. அதற்கு மனைவி சொல்றா, நான் வேண்டுவது சர்வ சதா காலமும் சுமங்கலியா சாகணும், என் கணவர் நீண்ட ஆயுளும் நோய் நொடியின்றி குழந்தைங்க என் கணவர் வாழணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். நான் உங்களுக்காக நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். உரியவர்கள் வந்து இறைவனை ஒரு கண பொழுதை நினைச்சு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க, உங்க நோய் பறந்து போயிடும் என்று சொல்றேன். இந்த சூழ்நிலை கணவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பார்க்குறாங்க. ஒரு 15 நாள் ஆஸ்பத்திரியில இருந்து அவர் வர்றாரு. அவருக்கு ஒண்ணுமே முடியல, உடம்புல தெம்பு இல்லை, பலம் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்பதான் அவர் சொல்றாரு, என்னை சாமி கிட்ட கூட்டிட்டு போ. உடனே பூஜை அறைக்கு மனைவி வந்து கணவரை கூட்டிக் கொண்டு போகிறார். கடவுளை இரண்டு கரங்களை கொண்டு கையெடுத்து கும்பிடுறார். கண்ண மலை மலையா தண்ணி, என்னை காப்பாற்று முருகர் பக்தர் அவருடைய தந்தை. அவங்க முப்பாட்டன் எல்லாருமே நல்ல சுவாமி கும்பிடுறவங்க. இதில் மாறி பிறந்து விட்டார் இந்த தலைவர், குடும்ப தலைவர். என்னை காப்பாற்று முருகா என்று அழைத்து வேண்டி கேட்கிறாரு. கையெடுத்து கும்பிட்டு கண்ணிலெல்லாம் தண்ணி. ஆனால் அவர் தேம்பி அழ ஆரம்பிச்சார் ஒரு கட்டத்துல. மனைவி தேற்றி கூட்டிட்டு வந்து அவரை வந்து ஹாலில் கூட்டிட்டு வராங்க. இல்லை, எனக்கு சாமி ரூம் பக்கத்துல கட்டில் போட்டு நான் அங்கே தான் படுக்கணும். சரி, அவளும் அதற்கு ஏற்பாடு செஞ்சு அங்கே கணவரை படுக்க வைக்கிறார். அப்போதான் இறைவன் கணவரின் கண்ணுக்கெல்லாம் புலப்படுகிறான். நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம். இளம் வயதில் ரத்தம் ஓட்டத்தில் நாம் ஆடாத ஆட்டம் கிடையாது. ரத்தம் சுண்டி நோய்வாய்ப்படும் போது அந்த வேதனை தாங்க முடியாமல் கடைசியில் அந்த இறைவனை நாடிதான் வேண்டு ஓடி வருகிறோம் என்று அவன் மனம் வந்து அப்படி புலம்பி தள்ளியது. நான் எவ்வளோ பெரிய பாவி, எவ்வளோ பெரிய தவறு செஞ்சேன்னு சொல்லிட்டு மனம் உருகி இறைவனை பார்த்து வேண்டுறார்.
ஒரு காலகட்டத்தில் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருது. மனைவியோட பக்தி, கணவன் மனம் உகந்து தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டு இறைவனை தினைக்கும் பூஜிக்க ஆரம்பிச்சார். எப்பவுமே கற்பூரம் ஏற்றி பூஜை செஞ்சு மணி ஓசை ஒலிக்க இறைவனை வணங்க ஆரம்பிச்சாரு. நாளடைவில் உடம்பு தேறியது. நல்லா ஓரளவுக்கு தான் வேலையை தான் செய்கிற அளவுக்கு வந்துட்டார். அதிலிருந்து இறைவனை கும்பிடாதது எவ்வளவு முட்டாள்தனம் என்று உணர்ந்து இறைவனை தினமும் நேர காலம் இல்லாமல் வழிபட ஆரம்பித்தார். இறைவன் இருக்கிறது உண்மை என்று அப்பொழுதுதான் குடும்பத் தலைவர் உணர்ந்தார். இது உண்மையிலே நடந்த சம்பவங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கடவுளை நம்புறவங்க கடவுள் எப்பவுமே கைவிட மாட்டாருங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் நீயே கதி என்று சரணாகதியை நம்ம அடைஞ்சிட்டோம்னா அவங்க பார்த்துப்பாங்க நம்ம கஷ்டத்தை துடைக்கிறதுக்கு. அதற்கு நாம் கொஞ்சம் பாவம் கொஞ்சம் கூட செய்யாமல் இருக்கணும். நம் முற்பிறவி பாவங்களை கழிக்க நாம் எம்மால் முடிந்த தான தர்மங்களை செய்வதனால் நமக்கு வரும் கஷ்டம் பனி போல விலகி போய்விடும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.